ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் தான் Tharsikan. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பரிசுல இருந்து ஒரு மணி நேரம் தூரத்தில் தான் ஒரு இடத்த வந்து அழகான ஒரு இடம் ஒன்று தான் விசிட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய புத்தர் சிலைகள், ஒரு புத்த கோயில் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி நாங்கள் விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே எனக்கு பின்னுக்கு இருக்கிற எல்லாம் உங்களை பார்த்தாலே தெரியும், நிறைய புத்த சிலைகள். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் தாய்லாந்து இல்லாட்டி எங்கள்கிட்ட ஸ்ரீலங்கா அதுகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நிறைய புத்த சிலைகள் அண்ட் வந்து நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அண்ட் Thailand street food எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து நான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாவ், எவ்வளோ அழகாக இருக்கு. வாவ், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. பச்சை பசேல்னு எவ்வளோ வடிவாக இருக்குன்னு அப்படியே பூஞ்சோலை மாதிரி தான் இருக்கு.
ஊது பத்தி கொளுத்திருக்காங்க, அம்மா வாசனை. இப்படியே கோயிலை பார்த்துட்டு இங்கால வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்து குஷின் சாயின்னு சொல்லி, ஸோ இவங்கள்ட்ட அந்த நான் சொன்ன ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி அது இருக்குது. ஸோ நான் இப்போ அதை தான் போய் பார்க்க போகிறோம். நல்ல குளிர்மையாக நல்ல இந்த பூக்கள் மரங்கள் செடி கொடின்னு சொல்லி செம்மையாக இருக்குது. அதில் போட்டு வச்சுருக்காங்க அந்த சத்து குஷின் சாயின்னு சொல்லி. இவங்க ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த சாப்பாடுகள் டெசர்ட் ஐட்டம் அதுகள் தான் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெய்மோ எக்ஸ்பிரஸ், அதாவது வந்து கையில் மட்டும்தான் நீங்கள் காசு கொடுக்கலாம், கேர்த்து ப்ளூவோ செக்கோ எடுக்க மாட்டாங்க. அண்டு இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி சனி ஞாயிறு மட்டும் தான் திறக்கும், வீக்கெண்டில் மட்டும். ஆனால் இந்த 5ஆம் மாதம் 20ஆம் தேதி மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பிரஷனால திறக்கிறாங்க. ஏதோ அவங்களோட இதாக்கும். சாப்பாடை வாங்கிட்டு இருந்து சாப்பிட்றதுக்கு பெரிய தேசமே இருக்குது பாருங்க. இவ்வளோ இடத்துலையும் நீங்கள் வடிவாக இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் குப்பம் எடுக்கணும். அதாவது இங்கே வந்து நீங்கள் காசை கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒரு டிக்கெட் மாதிரி தருவாங்க, அதை கொண்டு போய் தான் அங்கே கொடுத்து நீங்கள் உங்களோட சாப்பாடுகளை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து குப்பம் எடுத்துட்டு அங்கே போய் சாப்பாடை வாங்குவோம். இவங்களோட ரெஸ்டாரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது பாருங்க. இந்த போசோன்னு சொன்னால் ஜூஸ் ஐட்டத்துக்கு இங்கே, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து அதுதான் அந்த போசம் ஐட்டம், அங்கால அந்த அப்படி அந்த சாப்பாட்டு ஐட்டத்துக்குன்னு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நூய் அதுகள் நூடுல்ஸ் மாதிரி அதுகள் வாங்குறது. இந்த இப்படி தான் குப்பம் தருவாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து கொடுத்து வாங்க வேண்டியதுதான்.
ஓகே காய்ஸ், இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வேஃப் ஒன்றும் சோறோட புரட்டி அடிக்க மணியாக தான் இருக்கு. இந்த இனிப்பு சோஸ் விட்ருக்காங்க இவங்களோட சோஸ் வந்து அது பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக இனிக்கு இறைச்சி, இனிப்பும் உரைப்பும் நல்லா இருக்கு. ஓகே ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கார்டியன் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து தாய்லாந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டு இருந்தோம். சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது.
சாப்பாடு விலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 யூரோலேருந்து 8 யூரோ மட்டும் தான் இருக்குது. ஸோ விலைக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பட் நம்மளோட கோயில் இதெல்லாம் வடிவா நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்திருந்து வடிவாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் சாப்பிட்டு வடிவாக இருந்துட்டு போகலாம். ஒரு சூப்பரான இடம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்களும் வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வரலாம். பரிசுலேருந்து வெறும் ஒரு மணி நேரம் தான். நீங்கள் அப்படி ட்ரெயினில் வர போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் பரிசுல இருந்து ஆரிய டி எடுத்தீங்கன்னு சொன்னால் லீவ்ஸோ மோசின்னு சொல்லி இடத்துல இறங்கி பிறகு வந்து 21ஆம் நம்பர் பஸ் எடுத்தீங்கன்னா 4வது ஸ்டாப்பில் இந்த இடத்துக்கு வரலாம். இல்லாட்டி தான் நீங்கள் கார்லன்னு சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வரலாம். பார்க்கிங் எல்லாம் இங்கே ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, டாய்லெட் வசதியிலேருந்து எல்லா வசதியும் இருக்குது. வந்து பாருங்கள், சூப்பரான இடம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுத்துங்க. அமுத்தினா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் Tharsikan. Bye bye.